ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தகுணம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீபம் உபாஸ்மகே. வணக்கம். வைகாசி மாதத்தில் செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் எந்தெந்த தேதிகளிலே நாட்களிலே வருகிறது, அதாவது வைகாசி மாதத்தின் பலன்கள் அப்படின்னா இந்த மாதம் அக்னி நட்சத்திரம் 15ஆம் தேதி வரை, அதாவது வைகாசி 15 வரை நடைமுறையில் இருப்பதால் பெரும்பாலான ஜாதகர்கள் சுப நிகழ்ச்சிகளை தடை செய்வார்கள், செய்ய மாட்டார்கள். அப்போது சுப நிகழ்ச்சின்னா என்ன? புதிய தொழில் தொடங்குதல், திருமண நிகழ்ச்சிகள் நடைபெறுவது, குரு பிரவேசம் செய்வது, புது வாகனம் வாங்குவது அல்லது புது வாகனம் ஏறுவது, கால்நடைகளை வாங்குவது அல்லது விற்பது, காதுகுத்து கடன் வாங்குதல் அல்லது கடன் கொடுக்கிறது, உபநயம் செய்தல், புதிய தொழில் தொடங்குதல், பூமி வாங்குறது அல்லது நிலம் வாங்குறது அல்லது வீடு வாங்குறது விற்கிறது, இந்த மாதிரியான ஒரு சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதத்தில், இந்த வைகாசி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு செய்யலாம். அதே போல் 20ஆம் தேதி வரை குரு அஸ்தமனம் அடைவதால் ருக்குவேதிகள் உபநயங்கள் செய்யப்பட வேண்டியது தவிர்க்கப்பட வேண்டும். இம்மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் அஸ்தமனத்தில் இருப்பதால் இந்த மாதம் யஜுர்வேதிகள் உபநயங்கள் தவிர்க்கப்பட வேண்டியது. அதே போல் சாந்தி முகூர்த்தம் நடத்த இந்த மாதம் 6, 20, 27, 21, 28, 30 ஆகிய தேதிகளை இந்த சாந்தி முகூர்த்தம் நடத்துபவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கிரகப்பிரவேசம் செய்பவர்கள் 21, 27, 28, 30 ஆகிய தேதிகள் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாட்களாக இந்த மாதம் கருதப்படுகிறது. கணபதி ஹோமம் செய்ய 6, அதாவது தமிழ் தேதியை குறிப்பிட்டு, அதாவது வைகாசி மாதம் 6ஆம் தேதி, 10, 13, 20, 21, 23, 27, 28, 30 ஆகிய தேதிகள் கணபதி ஹோமத்திற்கு மிக சிறந்ததாக கருதப்படுகிறது. தோஷ பரிகார சாந்தி செய்ய 6, 7, 10, 13, 20, 21, 23, 27, 28, 30 ஆகிய தேதிகள் தோஷ பரிகார சாந்தி செய்வதற்கு ஏற்ற நாட்களாக இந்த வைகாசி மாதத்திலே கருதப்படுகிறது. அதே போல் தில ஹோமம் பித்ரு பூஜை செய்ய உகந்த நாட்கள் அப்படின்னா 1, 7, 10, 13, 17, 23, 24 ஆகிய தேதிகள் தில ஹோமத்திற்கும் பித்ரு பூஜை செய்வதற்கும் ஏற்ற நாட்களாக கருதப்படுகிறது. சுதர்சன ஹோமம் செய்ய 6, 7, 20, 21, 27 ஆகிய தேதிகள் சுதர்சன ஹோமத்திற்கு ஏற்ற நாட்களாக கருதப்படுகிறது. இந்த மாதத்திலே வாஸ்து நாள் என்பது எது, எப்போ வரும் அப்படின்னா வைகாசி மாதம் 21ஆம் தேதி, அதாவது 3/6/2024 அன்று திங்கட்கிழமை 10 மணி நிமிடத்திலிருந்து 10 மணி 38 மணி நிமிடம் வரை, அதாவது காலையில் வாஸ்து நேரமாக இந்த மாதத்திலே கருதப்படுகிறது. அதே போல் அக்னி நட்சத்திரம் எப்போ முடியும் இந்த மாதத்தில் அப்படின்னா, அதாவது வைகாசி மாதம் 15ஆம் தேதி 28/5/2024 அன்று செவ்வாய்க்கிழமை பகல் 2 மணி 37 மணி நிமிடம் வரை இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அதே போல் காது குத்து கெடா வெட்டு அப்படின்னும்போது 6, 20, 21, 26, 27, 28, 30 ஆகிய தேதிகளில் காதுகுத்து இந்த மாதத்திலே செய்யலாம். சிறப்பான நாட்களாக கருதப்படுகிறது. அதே போல் புது வாகனம், வண்டி வாகனம் புதுசாக வாங்கணும் இந்த மாதத்தில், அது ஏற்ற நாள் எது அப்படின்னா 20, 23 ஆகிய தேதிகள் மிக சிறப்பான நாட்களாக கருதப்படுகிறது. அதே போல் இந்த மாதத்திலே கடன் அடைக்க, கடன் கொடுக்கணும், வாங்கிய கடன் கொடுப்பதற்கு ஏற்ற நாட்கள் எது அப்படின்னா 3, 8, 9, 10, 12, 15, 21, 23, 28 ஆகிய தேதிகளில் வாங்கிய கடனை அடைப்பதற்கு கொடுப்பதற்கு ஏற்ற நாட்களாக கருதப்படுகிறது.
ஆபரேஷன் செய்து குழந்தை பெற இந்த வைகாசி மாதத்திலே உகந்த நாட்கள் எது அப்படின்னா 1, 4, 6, 8, 10, 15, 19, 20, 21, 22, 23, 26, 27, 28, 30, 31 ஆகிய தேதிகள் ஆபரேஷன் செய்து குழந்தை பெற உகந்த நாட்களாக கருதப்படுகிறது. இதில் என்ன ஒரு சின்ன ஒரு வித்தியாசம்னா, வித்தியாசம் இல்லை, அதாவது உகந்த நாள் அப்படின்னா, ஏன்னா வாரங்கணக்கில் மாதங்கணக்கில் இது தள்ளி போடுற நாட்களாக பிரசவங்கள் இருக்காது. மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம், 10 நிமிஷம், அரை மணி நேரம், 1 மணி நேரத்துக்குள்ளே இது முடிக்கணும். இன்றைக்கில் நாளைக்கு பண்ணிக்குவோம் செஞ்சுக்குவோன்ற யோசனையில் இந்த தொழில் அல்ல, இந்த வேலை அப்படி முடியாது. அப்போது திதி சூன்யம் அடைந்த லக்னம் அன்னைக்கு, அதாவது பிரசவ வலி ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்லும்போது நார்மல் டெலிவரி இல்லை, கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் செய்யணும் அப்படின்னா அன்றைய லக்னம், அந்த ஆப்ரேஷன் செய்யக்கூடிய லக்னம் எது, எப்படி இருக்கணும் அப்படின்னா அன்றைய நாளில் திதி சூன்யம் அடைந்த லக்னமாக இருக்கக்கூடாது. அதை ஒன்று மட்டும் தவிர்த்தாலே போதுமானது. ஏன்னா மணிக்கணக்காக தள்ளி போட முடியாது. அதுதான் ஒரு பெரிய சிக்கல் இந்த விஷயத்தில். அப்போ அந்த திதி சூன்ய லக்னம் ஒன்று மட்டும் பார்த்தா போதும். அதை தவிர்த்து ஆப்ரேஷன் செஞ்சால் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதே போல் வைகாசி மாதம் 6ஆம் தேதி 19-5-2024 அன்று ஞாயிற்றுக்கிழமை புதன் ஜெயந்தி. நவ கிரகங்களில் புதன் பகவானுக்கு பச்சை ஆடை உடுத்தி 5 தீபங்கள் வைத்து பச்சை மலர்களால் அர்ச்சனை செய்ய புதன் தோஷம் விலகி மாணவர்கள் நன்றாக படித்து அதிக மதிப்பெண் பெறுவார்கள். வைகாசி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 22/5/2024 அன்று புதன்கிழமை நரசிம்ம ஜெயந்தி அன்று மாலை வரை விரதம் இருந்து ருண விமோசன ஸ்தோத்திரம் செய்து, அதாவது பாராயணம் செய்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட பித்ருக்களால் பித்ருக்களால் அப்படின்னா பிறவி கடன்கள் அனைத்தும் எளிதில் தீரும் என்பது ஐதீகம். வைகாசி மாதம் 10ஆம் தேதி, அதாவது 23/5/2024 அன்று வியாழக்கிழமை வைகாசி விசாகம் அன்று புனித நீராட சகல தோஷ நிவர்த்தி உண்டு. முருகனையும் துர்க்கை அம்மனையும் வழிபட வியாபாரத்திலும் தொழிலிலும் அவர் செய்யும் தொழிலிலும் நல்ல லாபங்கள் ஏற்படும். அதே போல வைகாசி மாதம் 25ஆம் தேதி, அதாவது 7/6/2024 அன்று வெள்ளிக்கிழமை கங்கா தசரா அன்று முதல் 10 நாட்களுக்கு கங்கையில் நீராடி புனித நீராட சகல தோஷங்களும் விலகும். வைகாசி 27ஆம் தேதி, அதாவது 9/6/2024 அன்று ஞாயிற்றுக்கிழமை ரம்பா திருதியை அன்று கௌரி பூஜை செய்ய அழகு காரணமாக திருமண தடை ஏற்பட்ட பெண்களுக்கு மிக விரைவிலே திருமணங்கள் நடைபெறக்கூடும் என்று கூறுகிறது. இப்படி இந்த வைகாசி மாதத்தின் பலன்கள். இதில் இன்னும் ஒரு சூட்சமம் என்னென்னா, அதில் நான் மேற்கூறிய தேதிகள், கிழமைகள், நாட்கள் எல்லாமே அது எல்லோருக்கும் பொருந்துமா அப்படின்னா, அவரவருடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு தாரா பலனை பார்க்கவும். இப்படி அந்த தாரா பலன் சுபத்தன்மை பெறுகிறதா அப்படின்னு பார்த்து அதற்கேற்றது போல சுப நிகழ்ச்சிகள் செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த குழந்தை பெறுவது சம்பந்தமான மருத்துவ ரீதியான விஷயங்களுக்கு திதி சூன்யத்தை மட்டும் தவிர்ப்பது சிறப்பு. வணக்கம்.